பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
நம்மளுடைய தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் மகளிர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. நடிகர் விஜய் கடந்த ஆண்டு தனது அரசியல் என்ட்ரியை அறிவிச்சிருந்தாரு. அரசியல்ல களமிறங்கியுள்ள காரணத்தால சினிமாவிலிருந்து விலக போவதாகவும் ஜனநாயகன் படம் தான் தன்னோட கடைசி படம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. ஜூன் மாதத்தோட இந்த படம் நிறைவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. நேற்று இஃப்தார் நோன்பு திறக்கும் விழாவில் இஸ்லாமிய நண்பர்களோட விஜய் வந்து பங்கேற்றாரு. இன்று உலக மகளிர் தினமும் கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலையில மகளிர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாருங்க. இதுல என்னுடைய அம்மா, அக்கா, தோழி அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னும் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுடன் ஒரு அண்ணனாக, மகனாக, தோழனாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் தமிழகத்தை ஆண்டு வரும் திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு தரல அப்படின்னும் 2026 இந்த அரசை மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லியும் விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.